ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, Kanchipuram வரதராஜ பெருமாளின் நண்பர், அதாவது பனிரெண்டு ஆழ்வார்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பனிரெண்டு ஆழ்வார்களிலும் இவரும் ஒருவர். எல்லாருமே பெருமாளோட பக்தராக இருப்பாங்க, தீவிர பக்தராக இருப்பாங்க. ஆனால் பெருமாளுக்கு நண்பனாக இருந்து யாராவது பார்த்துருக்கீங்களா? அது இந்த thirukachi Nambi. Kanchipuram மாவட்டத்து பக்கத்தில் திருக்கச்சின்ற ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர் இவர். ஒரு கட்டத்தில் இவர் வந்து நாட்டத்தை நம்ம பெருமாள் மீது செலுத்தி தினமும் அந்த திருக்கச்சியிலேருந்து Kanchipuram த்துக்கு நடந்தே வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு பெருமாளுக்கு முன்னாடி உட்கார்ந்து தினமும் அவர் கூட உரையாடுவாராம். அதாவது இவர் இன்னைக்கு என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுவாராம். அவர் அங்கே தரிசனம் பண்ணிட்டு அந்த பெருமாள் கோயிலோட குளக்கரையில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாராம். அப்போ அங்கே பெருமாள் வருவாராம். ஒரு மனிதன் ரூபத்தில் வந்து பெருமாள் வந்து இவர் கோயிலுக்குள்ளே பெருமாள்கிட்ட என்னெல்லாம் கேட்டாரோ அதற்கு விடையை வந்து அங்கே சொல்லிட்டு போவாராம். இது காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஏதோ இவர் வாராரு போகிறாரு ஏதோ பேசுகிறாரு, மனநிலை பாதிக்கப்பட்டவர் மாதிரி கூட அவங்க நினைக்கிறாங்க. கோயிலுக்குள்ளே இவர் வரும்போது அந்த ஐயருங்களுக்கு இவரை வந்து சுத்தமாக பிடிக்காது. என்னடா இவர் வாட்டிக்கு டெய்லி வந்து இப்படி உக்காந்து பேசிட்டு போகிறாரே அப்படின்ட்டு. ஆனால் நாளடைவில் அவர் கூட பெருமாள் தான் பேசுகிறாருங்கிறது அவங்களுக்கு போக போக தான் தெரிஞ்சிருக்கு. ஒரு நாள் இப்படி தான் அவர் சாமி கும்பிட்டுட்டு கோயிலை விட்டு வெளியில் வரும்போது அவரோட கால் தடை த ஒருத்தர் வந்து தொட்டு வணங்கியிருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, thirukachi Nambi, ஏன்பா என்னோட பாதத்தை தொடுறான், உள்ளதான் பெருமாள் இருக்கார், அவர் பாதத்தை போய் தொட்டு வணங்குறேன். இல்லை இல்லை, உங்களோட பாதத்தை தொட்டு நான் வணங்குனா பெருமாளை வணங்கின மாதிரி தான் அப்படின்னு தான் உங்கள் கால் பாதத்தை நான் தொட்டு வணங்கினேன். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நீங்கள் பெருமாள்கிட்ட கேட்டு சொல்ல முடியுமான்னு இருக்காரு. உனக்கு என்னப்பா சந்தேகம்னு கேட்டிருக்காரு. எனக்கு மோட்சம் கிடைக்குமா அப்படின்னா பெருமாள்கிட்ட போய் கேளு. இல்லை, நீங்கள் பெருமாள்கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. மறுநாள் அதே மாதிரி இவர் கோயிலில் போய் உட்காந்து பெருமாள்கிட்ட பேசிட்டு, இந்த மாதிரி ஒருத்தர் என்னோட கால் பாதத்தை அந்த தடத்தை தொட்டு வணங்கினாரு, எங்கிட்ட மோட்சம் கிடைக்குமான்னு உங்ககிட்ட கேட்க சொன்னார், அவருக்கு மோட்சம் கிடைக்குமான்னாரு. அவர் சாமியெல்லாம் கும்பிட்டு வழக்கம் போல் அந்த குளத்து இதில் படிக்கட்டில் போய் உட்காந்துருந்துருக்காரு. பெருமாள் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, அவருக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்குன்னு சொல்லு அப்படின்னு. மறுநாள் அந்த நபர் வரும்போது, என்ன பெருமாள்கிட்ட பேசுனீங்களா, எனக்கு மோட்சம் கிடைக்குமா சொன்னாரா அப்படின்னு கேட்டிருக்காரு.
கண்டிப்பாக உனக்கு பெருமாள் வந்து மோட்சம் உண்டுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு இவர் வீட்டுக்கு போயிட்டார். என்னடா நம்ம பெருமாளை இவ்வளோ நாளாக வணங்குறோம், நம்மளுக்கு மோட்சம் கிடைக்குமான்னு தெரியலையே, நம்ம கால் பாதத்தோட அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டவருக்கு பெருமாள் மோட்சம் கொடுத்துட்டாரே அப்படின்னு இவருக்குள்ள ஒரு சந்தேகம் வந்து மறுநாள் பெருமாள்கிட்ட போய் நேரடியாக கேட்டிருக்காரு. அவன் என்னோட கால் பாதத்தை அந்த தடத்தை தொட்டு கும்பிட்டவனுக்கே மோட்சம், நான் உங்கூடயே டெய்லி உரையாடிக்கிட்டு இருக்கேனே, எனக்கு மோட்சம் கிடையாதா அப்படின்னுக்காரு. அதே மாதிரி மறுநாள் அவர் அந்த குளக்கரையில் உட்காரும்போது பெருமாள் வந்து சொல்லியிருக்காரு, உனக்கும் மோட்சம் உண்டு, உன்னோட அதிகப்படியாக என்னை யார் வணங்குறாங்களோ அவங்களுக்கு நீ சேவை செஞ்சீன்னா உனக்கு கண்டிப்பாக வந்து மோட்சம் உண்டு அப்படின்ட்டுருக்காரு. அப்போ இவர் வந்து Srirangam த்தில் வந்து ஒரு பெரிய அந்த ஸ்ரீரங்க மடத்தில் ஒரு பெரிய ஒரு அவர் ஒரு குருக்கள், அந்த மடாதிபதினு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒருத்தர் Kanchipuram த்தில் இருந்து போகிற வழியில் ஸ்ரீபெரும்புதூரில் இருந்திருக்காரு. அவர் வீட்டுக்கு இவர் போய் அவர்கிட்ட அவருக்கு கொஞ்சம் பணிவிடை செஞ்சு நம்ம கண்டிப்பாக எப்படியாவது பெருமாளோட மோட்சத்தை பெற்றணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு சேவை செய்கிறதுக்காக போயிருக்காரு. அன்னைக்கு வந்து பயங்கரமான மழை பெஞ்சிருக்கு. அவர் அங்கேருந்து வண்டி கட்டிட்டு Srirangam போகிறதுக்காக கிளம்பியிருக்காரு. ஆனால் அன்னைக்கு அந்த வண்டி கட்டுறவர் வரல. இவர் ஒரு மாடும் வண்டியும் கட்டிட்டு அந்த பெரியவாரை கூப்பிட்டுட்டு Srirangam த்துக்கு வண்டியை ஓட்டிகிட்டு போயிருக்காரு. போய் அவருக்கு தேவையான பணிவிடெல்லாம் செஞ்சுட்டு அவர் அங்கேருந்து திரும்பி வந்திருக்காரு. வந்து இவரை வழக்கம் போல் இவர் வீட்டில் வந்து இறக்கி விட்டுட்டு அப்படி திரும்பி பார்த்துருக்காரு. அந்த மாடு மலையில் வந்து அப்படியே நடுங்கியிருக்கு. உடனே ஒரு போர்வையை எடுத்து அந்த மாட்டுக்கு போட்டிருக்காரு, மூடியிருக்காரு. அப்போ தான் வந்து தெரிஞ்சிருக்கு இவர் தான் திருக்கச்சின்னு. திருக்கச்சி, நீ எனக்கு ஏன்பா இப்படி வண்டி ஓட்டி சேவை பண்ண? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பெருமாள்கிட்ட கேட்டேன் எனக்கு மோட்சம் கிடைக்குமான்னு. அவர் வந்து உனக்கு மேலே யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நீ சேவை செஞ்சீன்னா எனக்கு வந்து மோட்சம் உனக்கு உண்டுப்பா, கண்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னார். அதனால எனக்கு தெரிஞ்சது நீங்கள் தான், அதனால் உங்களுக்கு சேவை செய்யாமல உங்களுக்கு சேவை செய்யலான்னு தான் நான் வந்தேன் அப்படிம்பாரு. உனக்கு கிடைக்காதா மோட்சம், நாங்களாவது பெருமாளை தான் வணங்குவோம், நீ அவர் கூட பேசிக்கிட்டே இருக்கியப்பா, உனக்கு கிடைக்காதா, கண்டிப்பாக உனக்கு மோட்சம் உண்டுன்னாராம். மறுபடியும் அவர் அங்கேருந்து நேராக Kanchipuram போனார். நடந்த விஷயத்தெல்லாம் பெருமாள்கிட்ட சொன்னார். பெருமாளும் வழக்கம் போல் குளக்கரையில் வந்து இவர்கிட்ட பேசிட்டு கண்டிப்பாக உனக்கு மோட்சம் உண்டு அப்படின்னு சொன்னார். இதுக்கு நடுவில் திருக்கச்சியோட அண்ணன் தம்பிகள்லாம் அவங்களோட சொத்தை பாகப்பிரிவினை பண்ணாங்க. அதில் இவருக்கு சேர வேண்டிய சொத்தை வந்து அவங்க கொடுத்தாங்க.
அவர் இதை என்னடா பண்ணலான்னு யோசிச்சு என்ன பண்ணார், அந்த இடங்கள்ல ஒரு அருமையான நந்தவனம் அமைச்சு அந்த நந்தவனத்தில் ஏகப்பட்ட மலர் செடிகளை வந்து நட்டு வளர்த்து அங்கே இவருக்கு ஒரு குடில் அமைச்சு அந்த மலர்கள் வந்து அங்கே பூக்குற எல்லா பூக்களையும் வந்து நிதமும் வந்து அவர் மாலையாக தொடுத்து நம்ம வரதராஜ பெருமாளுக்கு வந்து நிதமும் சாத்திட்டு அவரை வந்து கா அப்படியே காலப்போக்கில் வழிபட்டு வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து இவருக்கு பெருமாள் வந்து காட்சி கொடுத்து நிதமும் அவர் காட்சி கொடுக்குறாரு. இருந்தாலும் அவரோட மோட்சத்துக்கு உண்டான நேரங்கள் நெருங்கி அவருக்கு மோட்சம் கிடச்சிருச்சு. அதாவது இந்த பெருமாள் மீது அதிக அளவு பற்றும் நம்பிக்கையும் எவர் ஒருவர் வைக்கிறாரோ அவருக்கு வந்து பெருமாள் மனித ரூபத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்து நமக்கு உண்டான வழியை காட்டுவார் என்பதற்கு thirukachi Nambi அவர்கள் வந்து ஒரு சான்று. அப்படிப்பட்ட ஒரு பெருமாள் பக்தர். நீங்கள் varadharaja Perumal கோயில் அங்கே Kanchipuram போனீங்கன்னா அங்கே அவரோட நினைவுகள் அவரோட சுவடுகள் இல்லாத இடமே இருக்காது. அந்த குளக்கரையை எடுத்துக்கோங்க, அந்த கோயில் எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் அந்த திருக்கச்சி நம்பியோட, அதாவது நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது முழுசாக வந்து நீங்கள் திருக்கச்சி நம்பியை மனசில் நினச்சிட்டு அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக பெருமாளோடைய அனுக்கிரகம் நூறு சதவீதம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா Kanchipuram த்தில் இருக்க வரதராஜ பெருமாளை நீங்கள் போய் வணங்குனீங்கன்னா thirukachi Nambi கூட பேசின மாதிரி நம்மளோட பேசி நம்ம குறைகளையும் தீர்த்து வைப்பார். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன்.